நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி, அதிகாரம் 21, சுற்றந்தழால், பாடல் 201. வயாவும் வருத்தமும் ஈன்றக்கால் நோவும் கவான் மகற்கண்டு தாய் மறந்தாங்கு அசா தானுற்ற வருத்தம் உசாத்தன் கேளரி காணக்கெடும். சுற்றந்தழால் என்னும் இந்த அதிகாரம் நம்முடைய அன்பின் சுற்றத்தை பேணிக் காக்கின்ற முறையை நமக்கு விளக்குவதாக அமைந்திருக்கின்றது. அதன் இந்த பாடல் செய்திகள் இதோ. ஒரு பெண் பேறுகாலத்தில் அந்த குழந்தையை பெற்றெடுப்பதற்கு முன்னும் பெற்றெடுக்கிற போதும் மயற்கை உள்ளிட்ட பல்வேறு துன்பங்களை தாங்குகிறாள். அந்த வலிகளும் வருத்தங்களும் எல்லாம் பிள்ளையை பெற்று கையிலே வாங்கியவுடன் மகிழ்ச்சியாக அவளுக்கு மாறிப்போய்விடுகின்றன. அதுபோல் செல்வத்தை தேடுகிற முயற்சியில் உண்டாகும் மனத்தளர்ச்சி முதலான குழப்பங்கள் எல்லாம் அன்புடைய சுற்றத்தை காணும் பொழுது மறைந்து அந்த சுற்றத்தின் மீது இருக்கின்ற அன்பாலே அங்கு மகிழ்ச்சி ஏற்படும் என்பதை சொல்லி சுற்றத்தின் சுத்தத்தை இந்த பாடல் நமக்கு விளக்குகின்றது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.